லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
லைன்ஸ் மீடியா தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
தமிழ்நாட்டில் பெயர் மாற்றம்னு சொன்னாவே பிரச்சனை தான் பழகுது. ஜிடி நாயுடுன்ற ஒரு பாலத்துக்கு ஒரு பேரை வச்சுட்டாங்க.
ம்
இதனால் உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது இதனால்.
ஆமாம். அதாவது எங்களுக்கெல்லாம் வந்து கெட்ட புத்தி, அதனால் திராவிட மாடல் அரசு செய்கிற நல்ல நல்ல விஷயங்களை கூட நாங்கள்லாம் வந்து கடுமையாக இந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதை நான் வேலை வெட்டி இல்லாமல் திட்டிக்கிட்டு இருக்கோம்.
நாங்களாம் ஒரு விஞ்ஞானியாக பார்க்குறோம், நீங்களாம் சாதியாக பார்க்குறீங்க.
அவரெல்லாம் ஆ பார்த்தீங்களா, ச்சே என்ன ஒரு கண்டுபிடிப்பு இல்லை இது, வந்து திராவிட கண்டுபிடிப்பா? இப்போ நாங்கள்லாம் நாங்களாம் வந்து கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு நாங்கள் சொன்னோம்னா, நாங்களாம் வந்து அவரை வந்து தமிழனா, ஒரு பச்சை தமிழனா, அவர் ஒரு க வெள்ளையர்களுக்கு எதிராக கப்பல் ஓட்டிய ஒரு வீரனாக அப்படி நாங்களாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
நாங்கள் அப்படி தானே பார்க்குறோம். அது சாதி. ம்
நீங்களாம் வெங்காயங்கள்லாம் அவரை சாதியாக பார்த்தீங்களா? ஏன் பிள்ளையை எடுத்தீங்க?
அது சாதி பேர்.
பிள்ளைங்கிற பேர் எங்களுக்கு பிள்ளைங்கிற பேர் வந்து வெறுமனே பிள்ளையாக இருந்துச்சு சார், சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு எங்களுக்கு அது ஒரு சாதாரண பேராக தான் இருந்துச்சு.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிற அதே டைலாக் தான் சார்.
ம் அது சாதி பேராக எடுத்தோம்.
ஏன் நீங்கள் பிள்ளையை தூக்குனீங்க? ஓ, அதாவது தமிழ் சாதி, தமிழ் சாதி அதை தெளிவாக சொல்லுங்க, இப்போ தான் தெரியுது.
ம்
அதாவது அது வந்து சி வ உ சிதம்பரம் பிள்ளை, அவர் தமிழர், அதனால் அந்த பிள்ளைங்கிற பேர் உங்களுக்கு உறுத்தலாக இருந்தது.
ம் ம் ம்
முத்துராமலிங்க தேவர் அவர்.
அது பெருவாரியான தமிழ் மக்களுக்கு தெரியுதுங்க. இது வந்து பிள்ளைனா இந்த மாதிரி சாதின்னு எங்களுக்கு தெரியுது, அதனால் எடுத்துட்டோம்.
ஓ, நாயுடுனா சாதின்னு தெரியல.
அது ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு விஞ்ஞானியோட பேர் வச்சிருக்கிறதுல என்ன தப்பு உங்களுக்கு?
ஓ,
அப்படி வைக்கிறதுல என்ன இருக்குது?
அதாவது திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடர்கள் எப்போ எப்படி டிசைன் டிசைனாக வந்து மொழியை மாற்றுவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஜிடி நாயுடு பாலம் வந்து மிகச்சிறந்த உதாரணமாகி போச்சு.
ம் ம் ம்
இப்படி கையுங்களவுமாக மாட்டிக்கிட்டே பங்கு அப்படிங்கிற மாதிரி சிக்கிட்டாங்க இந்த விஷயத்தில்.
ம்
ஏன்னா ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு அரசு வச்ச அதே இதில் தான் அவர்களுடைய வாரிசுகள் G D museum, G D car mechanic, அது இதுன்னு அவங்க கல்வி நிறுவனங்களுக்கு எல்லாமே ஜிடின்னு அழகாக வைக்காங்க அவங்க. அந்த குடும்பத்துக்கு அந்த சாதி பற்று இல்லை, அந்த ஜிடிங்கிற பேர் அவங்க அந்த சாதியை அடையாளம் தேவையில்லை அப்படின்னு நினச்சி அதை வந்து நீக்கிறாங்க பின்னொட்ட.
ம் ம்
ஆனால் அந்த குடும்பத்துக்கு இல்லாத அக்கறை இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஏன் வந்தது?
வெறும் ஜிடின்னு வச்சா தெரியாது.
இப்போ அவங்க வீட்டில் வச்சுருக்காங்களா சார் ஜிடி கார் மெக்கானிக் ஷோரூமோ இல்லை ஜிடி ஸ்கூல்ஸு அப்படின்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
ம்
அப்போ வந்து அது ஜிடி மெக்கானிக்கு அவர் வந்து விஞ்ஞானி அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதா? அப்படி இல்லாமல் அவர் என்ன விஞ்ஞானம் கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரில.
ம்
ஏதோ விஞ்ஞானி விஞ்ஞானின்னு இவங்களே சொல்லிட்டாங்க. அது அந்த ஒரு காணொலி வேறு வரும், ராமசாமியார் மணியம்மை அந்த திருமணத்துக்கு இவர் தான் வந்து இது பண்ணார் அப்படின்ட்டு அந்த காணொலிலாம் பார்த்தா தெரியும்.
ம் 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 ம்
ஸோ அதை நம்ம இந்த கண்டுபிடிப்பில் அதில் நம்ம சேர்க்கலை. ஆக வந்து அரசு செய்ய வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்.
ஏன்னா அது தெலுங்கு சாதி பேர். தெலுங்கு சாதி பேரை பாலத்துக்கு வைக்கிறதுல இந்த அரசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
இங்கே வந்து தமிழ் சாதி தான் பிரச்சனை, தமிழர்கள் தான் பிரச்சனை. திராவிடத்துக்கு இப்போ இது மூலமாக என்ன தெரிய வருது?
ம்.
திராவிடத்துக்கு தமிழர்கள் என்பவர்கள் பிரச்சனைக்குரியவர்கள். தமிழர்களால் வந்து திராவிடத்துக்கு ஆபத்து. அதனால் த தமிழர்கள் சார்ந்த பெயர்களோ இந்த பின்னொட்டுகளோ இதெல்லாம் வந்து தூக்கணும்.
துபவி சொல்கிறாரு, பூலித்தேவன் அப்படின்ற பேரை நீ என்னன்னு வைப்ப அப்படின்னு கேட்குறாரு.
ம் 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 ஆ ஆமாம், சரி.
அதுக்கு தேவைப்படுதில்லை உனக்கு அப்படின்னு சீமான் அவர்களை கேள்வி கேட்குறாரு.
இல்லை அப்போ நீங்கள் வந்து இப்போ புலித்தேவனுக்கு பேரை வந்து நம்ம வந்து பூலின்னு கூட வச்சுட்டு போகிறோம். நீங்கள் அப்படி வைக்கிறதா இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் தூக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க.
ம் ம் ம்
அது ஒவ்வொரு காலகட்டத்தில் சில பேர்கள் வந்து அப்படியே பதிவு பண்ணப்பட்டது.
நாங்கள் தான் உடனே ஜீவோ போட்டோமே, இந்த மாதிரி சாதி தெருக்களிலிருந்து சாதி தலைவர்கள் பேரை எடுத்துடணும்.
ஆ இல்லை அதான் சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் தான் அறிவிக்கிறீங்க, ஊர் பெயர்கள், சாதி பெயர்கள், தெரு பெயர்கள்லாம் இருக்கிற சாதி பெயர்கள்லாம் நீக்கணும் அப்படின்னு நீங்கள் தான் ஜீவோ போடுறீங்க.
ம் ம் ஆமாம்.
காலனி பெயர்கள் தூக்கணும் அப்படின்னு நீங்கள் தான் போடுறீங்க.
ம்
அப்புறம் என்ன வந்து பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு பாலம்னு வச்சீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன் அது ஜிடி பாலம்னு இருந்தால் என்ன என்ன ஏதோ செத்து போன
அதனுடைய நோக்கம் நிறைவேறாது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்ன நோக்கம் நிறைய? இப்போ இதில் நோக்கம் என்னவா இருக்குது? உங்களுடைய நோக்கம் என்ன இருக்குது? தமிழ்நாட்டை திராவிடம் தெலுங்கர்கள் தான் ஆள்கிறார்கள் அப்படிங்கிறத அங்கங்கே சான்றுகளாக பதிவு பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்ன
கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு தமிழர் ஜிடி நாயுடு வந்து
தமிழர் ஆ என்னங்க இது? இதை இட்லினா சட்னி கூட நம்பாதுங்க. தமிழரா? எப்படி தமிழரானார்? தெலுங்கர் தமிழ் பேசும் தமிழ் பேசுபவர்கள்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரியா?
கோவை மாவட்டத்தை சேர்ந்தவருங்க அவர்.
அப்படி வேணா சொல்லுங்க, தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கர் அப்படி சொல்லுங்க, அதை ஏற்றுக்கலாம்.
ம்
தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தெலுங்கர்களை தெலுங்கர்களாக மதிக்கிறோம்.
ம் அடையாளம் காண முடியாது அப்படி சொன்னால் மக்களுக்கு எல்லாம் பரவலாக தெரியப்பட்ட ஒரு பெயர் அது. அது வந்து
அப்போ இல்லை, அப்போ எல்லா வெங்காயத்தையும் விட்டுருங்க, எல்லாரையும் வச்சிருங்க, சிதம்பரம் பிள்ளையை வச்சிருங்க, முத்துராமலிங்க தேவரை போலது நம்ம உதாரணம் காட்டுறதுக்கு நம்மகிட்ட வந்து இந்த ரெண்டு பேர்களை தான் வந்து சொல்ல முடியுது. படையாச்சி இருக்காங்க, இந்த மாதிரியான சில தலைவர்களுடைய பேர்கள்லாம் இருக்குது. அதை அப்படியே வச்சுட்டு போங்க. நீங்கள் எதுக்கு வந்து அதில் பாரபட்சம் காட்டுறீங்க, இதில் வந்து ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் ஏன் விளக்கணை?
இப்போ சமூக நீதி மாடல் வந்து சாதியை ஊக்குவிக்குதுன்னு சொல்ல வரீங்களா என்ன?
சாதியை ஊக்குவிப்பதால் தான் அது சமூக நீதி மாடல். சாதி இருத்தல் சாதியின் அவசியம் திராவிடத்துக்கு அவசியமானது. இந்த சாதியின் பேரால தான் அவர்களுடைய ஆட்சி அதிகாரமே நடக்குது. எங்கே பேச சொல்லுங்களேன் பார்ப்போம். நான் இப்போ ஒருத்தருக்கு வந்து கலைமாமணி விருது கொடுத்தாங்கல்ல, அந்த ஆள் என்ன கலை சேவை செஞ்சாருன்னு எனக்கு புரியல.
ம்
எதுக்கு தேடி பிடிச்சி அவருக்கு வந்து கலைமாமணி விருது கொடுத்தீங்க? கலைமாமணி ஏதோ அது எவ்வளோ கலைஞர்கள் இருக்காங்க அடையாளம் காணப்பட்டு அவங்க ஊக்குவிக்கிறதுக்கு. இந்த ஆள் ஒரு அது ஒரு நிகழ்வு, அது அந்த நிகழ்வை நான் வரவேற்கிறேன், அதில் நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நிகழ்வை இவருடைய அரசியலுக்காக, இவர் சாதி அரசியலுக்காக இவர் பயன்படுத்துகிறார்.
பயன்படுத்துகிறாங்க.
அந்த வெங்காயத்துக்கு இவர் இவங்க கூப்பிட்டு ஏன் விருது கொடுக்கணும் அப்படின்னா இந்த சாதியை ஊக்குவிக்கிறது தானே, அதில் ஒரு அரசியல். அதை ஒரு பத்து பேர் எதிர்ப்பான்.
வேற ஒரு குரூப்புகள் எதிர்க்கும்னு வைங்களேன்.
ம்.
உடனே அந்த ரெண்டு குரூப்புகளையும் மோத விடுறது. அப்போ ரெண்டு பேரையும் மோத விட்டுட்டு நம்ம குளிர் காயிறது. திராவிட புத்தி, கேவலமான புத்தி.
எங்களுக்கு இதான் வேலை நினச்சின்னு இருக்கிறீங்களா?
இதே தான் வேலை. இந்த வேலையை வச்சு தான் பிரித்தாலும் யுக்தி. பிரித்து விட்டு ஊரை ரெண்டு பட வச்சு கூத்தாடிகள் கொண்டாடுகிறார்கள். திராவிட கூத்தாடிகள் வாழ்கிறார்கள். இதுதான் இது. இதை நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த ஜெடி நாயுடு பாலத்தில் பார்த்தீங்கன்னா இதில் சுவாரஸ்யம் என்னென்னா, அவங்க ஜிடி நாயுடு பாலம் பேர் வச்சது கூட கலந்து அது போ போயிட்டு போகுது.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் சில ராமசாமியாருடைய வழி வந்த வெங்காயங்கள், சில வெங்காயங்கள் வந்து விளக்கம் கொடுக்குறாங்கல்ல, அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது.
விளக்கம். ம்.
வீரமணி ஒரு பக்கம் சொல்றாரு, அற்பர்கள் அரைவைக்காடுகள் வந்து இதை எதிர்க்கிறார்கள், அதன் நோக்கம் நிறைவேறுமான்காரு. இன்னொன்று பார்த்தா சுபவீ சொல்றாரு, எங்களுக்கு வந்து அவர் வந்து விஞ்ஞானியா தெரிய தெரிகிறாரு, சாதியா தெரியலங்காரு.
ம்.
விடுதலை ராஜேந்திரன், ஏ அப்பா, என்ன வந்து எவ்வளோ விதவிதமாக வந்து சாதி ஒழிப்பு குறித்து எப்படிலாம் பேசக்கூடிய ஆட்கள் திராவிட மேடைகளில். அதில் அவர் ஒரு பக்கம் உருட்டுறாரு. இப்படி வரிசையாக வந்து திராவிட கூடாரங்கள் எல்லாம் இதில் முட்டு கொடுக்கறது.
ம்.
நியாயப்படி திராவிட கழகத்தார், ஏன்னா உங்களுடைய அடிநாதம் சாதி ஒழிப்புன்னு நீங்கள் பேசி வந்தீங்க, நீங்கள் தான் வந்து இந்த விஷயத்தில் அரசு ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு தவறு செஞ்சால் இதை கண்டித்து பேச வேண்டிய முதன்மையான முன்கள பணியாளர்கள், முன் முன்கள வீரர்களாக இருந்திருக்க வேண்டியவர்கள் நீங்கள் தான். அரசு இப்படி வைக்கக்கூடாது, இது தவறான முன்னுதாரணம், இதன் இதன் காரணமாக இனிமேல் எல்லாருமே வந்து அவங்கவுங்க தலைவர்களோட பேரை இப்படி தான் வைக்கணுங்கிற சொல்கிறது நிர்பந்தத்துக்கு உருவாக்கும் தவறான முன்னுதாரணத்தை அரசு செய்து விட்டது அப்படின்னு கண்டித்து பேச வேண்டிய வெங்காயங்கள் இதை முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இதை நம்ம என்ன கேட்குறோன்னா, அழகிரி மகன் வந்து மானமுள்ள, ஒரே மானமுள்ள, நமக்கெல்லாம் மானம் கிடையாது, அவரு தான் மானமிகு வீரமணி அவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்.
ம்.
அந்த பட்டம் உலக புகழ்பெற்ற பட்டம்.
ம்.
இப்போ நம்ம வீரமணிக்கு வந்து ஒரு பாலத்துக்கு பேர் வைக்கிறதா இருந்தால், வீரமணி எனக்கு அப்படி தான் தெரியும், உங்களுக்கும் அப்படி தான் தெரியும், ஊரில் உள்ள எல்லாருக்கும் அப்படி தான் தெரியும்னு வைங்களேன்.
ம். ம்.
இப்போ அந்த பாலத்துக்கு நம்ம அந்த அந்த அழகிரி பையன் கொடுத்த அந்த பட்டத்தை வந்து பேராக வச்சுட்டா சரியா இருக்குமா? இல்லை இதெல்லாம் இல்லைங்க, கோவத்தில் சொன்னது அந்த பட்டம் தான் சார்.
கோவத்தில் சொன்ன வார்த்தை அதை வந்து எடுத்து இப்படி சொல்கிறீங்க. ம்.
அது அதோடைய விசுவாசம். இப்போ அழகிரி மகனாவது கோவத்தில் சொல்லிட்டாப்புல.
ம்.
இப்போ நம்ம இதை பார்க்கும்போது எல்லாம் ஓ அவர் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு தானே தோணுது. எதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ கேவலமாக முட்டு கொடுக்குறீங்க? நீங்கள் பெரியார் பெரியாரை எந்த பயிலும் உங்கள் மொழிக்காரன், பெரியாருடைய சார்ந்த மொழிக்காரன் எவனும் வந்து பெரியார் பேச்சை கேட்கல.
ம்.
ஏதாவது அந்த அண்டை மாநில பந்துகளை சொல்கிறேன், அங்கெல்லாம் ரெட்டி இருக்காங்க, இங்கே நாயுடு இருக்காங்க, கம்மா இருக்காங்க, எல்லா குரூப்பும் இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பெயருக்கு பின்னாடி சாதி பின்னொட்டு அவசியம் இல்லை, அது வந்து ஒரு மாதிரி சாதி இதில் ஊக்குவிக்கிறதா இருக்குது.
தமிழ் மக்கள் நல்வழிப்படுத்த சொன்னது அது.
தமிழ் மக்கள் நல்வழிப்படுத்துறது இல்லைங்க, தமிழ் மக்கள் இந்த நல்ல விஷயங்கள் எது யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள், அதனால தான் விட்டாங்க.
ஆதியில் தமிழர்களிடம் இந்த சாதிய இது கிடையாது, அங்கே எல்லாமே ஒன்றா தான் இருந்தது. பின்னாடி வந்து தமிழர்கள்ட்ட படையெடுப்புகளால் வந்த கூட்டம் தமிழர்களை தொழில் வழியாகவும் ஒவ்வொரு வர்ணத்தின் அடிப்படையில் பிரித்து அவர்கள் அதில் விளையாண்டாங்க, ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குனாங்க.
ம். ம்.
அந்த ச அந்த வைரஸ் கிருமி இன்னும் தமிழர் மண்டைக்குள்ளே போனது வெளியே போக மாட்டேங்குது.
ம். ம்.
அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை, அதுக்கு கிடந்து சீரழிகிறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
அதனால தான் கண்ட பயல்களும் வந்து தமிழனை ஆண்டுகிட்டு இருக்கான்.
தமிழ் சாதிக்குள்ள நீங்க ஒருத்தருடைய பேரை இன்னொரு சாதி பேர் வச்சா நீங்க ரெண்டு பேரும் எதிர்க்கிறீங்க.
ஆமாம். ம்.
உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம்.
இப்போ இன்னொரு இந்த மாதிரியான வேற ஒரு சாதி பேரை வைக்கும் போது அதை ஏத்துக்கிறீங்கல்ல, அப்போ அந்த பிரச்சனை உங்ககிட்ட இருக்குல்ல.
இல்லை அதுதான் இங்கே அது இல்லை அதை தான் தமிழன்ட்ட தான் நம்ம திரும்ப திரும்ப தமிழனை தான் செப்பல் அடிக்கும்.
ம்.
டேய் நீ வெங்காயம் நீ ஒழுங்கா இருந்திருந்தா ஏன்டா இப்படி கண்ட பயல்கள்லாம் வந்து உங்களுக்கு புத்திமதி சொல்ல போகிறான்?
அப்போ அவங்களாம் பேர் வச்சுக்கிற மாதிரி நீங்களும் பேர் வச்சுக்கணும்னு சொல்றீங்களா?
ஏ இல்லை, இப்போ ஒரு கட்டத்தில் அந்த நிலையை நோக்கி தான் தமிழகம் நகர்கிறது.
ம்.
இப்போ சூழல் என்ன ஆகும்னா, இந்த ஜிடி நாயுடு பாலம் வந்து அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஆகுது.
புரியுது.
இனிமேல் எல்லாரும் பேரும் பாருங்கள், அடுத்த தலைமுறை அது சரியோ தப்போ அது வந்து இனிமேல் எல்லாருமே இப்போ பின்னாடி பின்னொட்டு மா தங்களுடைய சாதி பெயர்களை வைப்பாங்க.
ம்.
இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கே நிறைய பேர் ஏர்போர்ட் மூர்த்தியில் ஆரம்பித்து அவர் சார்ந்த ஆட்கள் எல்லாருமே வந்து அவர்கள் பறையருங்கிற பேரை முன்னெடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தேவேந்திரர்கள் முன்னெடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வன்னியர்கள் எடுக்கிறாங்க, மறவர் கள்ளர்னு எல்லாருமே பின்னொட்டு போடுற நிலைக்கு இந்த திராவிட அரசியல் வந்து கொண்டு போய் விட்டுட்டுங்கிற.
நம்ம சொல்லாமல் போனால் தெரியாமல் போயிடுது. ம்.
நீங்கள் சாதி ஒழிப்பில் முதன்மையாக சரியாக இருந்திருந்தால், அந்த பயணம் சரியாக இருந்திருந்தால் இந்த பின்விளைவுகள் வராது.
ம்.
நீங்கள் வந்து நைஸாக வந்து ஒரு சாதி சங்க அமைப்புகளை வளர்த்து விட்டுக்கிட்டு நீங்கள் இன்னொரு பக்கம் வந்து ஒழிக்கும்போது அதுக்கு எதிர்வினை இப்படி தான் வரும். நீங்கள் சிதம்பரனார் சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிற பேரை பிள்ளையை தூக்கிட்டு சிதம்பரனார் வைக்க தெரிஞ்ச வெங்காயங்களுக்கு நீங்கள் ஜிடி பாலம்னு ஏன் வைக்கல?
ம்.
அங்கே கரெக்டாக ஜிடி நாயுடுன்னு ஏன் வச்சீங்க? நாயுடு வச்சு தான் தெரியுமா சார் அவரை? ஜிடின்னு சொன்னாலே தெரியும்ல எல்லாருக்கும். ஏன் உங்களுக்கு நாயுடு தேவைப்பட்டார்? அப்போ நாயுடு வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே பிள்ளை வைக்கணும், முத்துராமலிங்க தேவர் வைக்கணும். அப்போ இந்த சூட்சுமத்தை இன்னைக்கு வந்து தமிழ் தேசியவாதிகளோ அந்த குடிவழி தேசியவாதிகள்லாம் வந்து அதை பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
இதனுடைய பின்விளைவுகள் இனிமேல் தமிழ்நாட்டில் வட மா வட மாநிலங்களில் இருக்கிற மாதிரி இங்கே வரும்.
ம்.
என்ன கேட்டால் வந்து அது அது ஒரு கசப்பானது தான், வருத்தத்துக்குரியது தான்.
ம்.
ஆனால் அதை நோக்கி தான் நகருது. ஏன்னா வடக்க வந்து காம்பளையும் இருக்கார், போஸ்லேயும் இருக்கார். அங்கே வந்து யூபியில் மாயாவதி யாருன்னு தெரிஞ்சு தான் அவங்கள தேர்வு பண்ணுறாங்க.
ஆமாம், எல்லாருக்கும் தெரியுது.
அங்கே சாதி வெறி உச்சத்தில் இருக்குது. சாதி வெறி தாண்டவமாடக்கூடிய மண்ணில் முதலமைச்சர் ஆகிற, அங்கே மட்டும் இல்லை பல இடங்களில் முதலமைச்சர் இருக்காங்க.
முதலமைச்சர் ஆயிட்டாங்களே.
இங்கே ராமசாமியார் சாதி ஒழிப்பு பேசின ராமசாமியார் இருந்த வாழ்ந்த புனித பூமி மண், அந்த மண்ணில் இங்கே வந்து ஒன்றும் நடக்கலை. கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் உட்காந்துருக்கு. ஏன் நடக்க மாட்டேங்குது? இங்கே இங்கே ஒரு வார்டு பஞ்சாயத்து மெம்பராக கூட ஆகிறதுக்கு போராட வேண்டிய சூழல் உருவாகிருக்கு.
நீங்கள்
அப்படின்னா உங்களுடைய சாதி ஒழிப்பு அரசியல் தோற்று போனது தானே அர்த்தம். ஏன்னா இங்கே சாதியை பேருக்கு முன்னாடி தூக்கணும், மண்டையில் வச்சுக்கிட்டோம், மண்டையில் மூளையில் இருக்குது. அப்போ அது வந்து இதாகாது. அப்போ வெளிப்படையாக இந்த சாதி பேர் அவர் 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 இன்னாருங்க, அவர் பறையருங்க, அவர் தேவேந்தருங்க, அவர் வன்னியருங்க, அவரை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவர் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாருங்கிற நிலையை நோக்கி நகர்றதுக்கு இப்போ ஒரு ஒருங்கிணைப்பு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்ன, திமுக என்னமோ வேணும்னே சாதி இதெல்லாம் வந்து இருக்கணும், இப்படிலாம் இவங்க வளர்த்து விட்டு இவங்களே சாதி பண்ணுற மாதிரி இருக்குது. திமுக என்ன இந்த வேலையை செய்கிற மாதிரி சொல்ல வரீங்க?
திமுக வந்து திமுக வந்து ஒரு இதுதான், துருப்புச்சீட்டு தான்.
ம்
அவர்களை இயக்கக்கூடிய சக்திகள் வந்து திராவிடம், திராவிடத்தின் பேரில் ஒளிஞ்சிருக்க சக்திகள் தான் வந்து இதெல்லாம் செய்யுது.
ம்
இவர்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரியான சமயங்களில் ஒரு எங்கேயாவது ஒரு சாதி மோதல் வரும், இயல்பாக நடக்கும்.
ம்
சாதாரண ஒரு சின்ன சண்டையாக இருக்கும், அதை ஒரு பெரும் சாதி மோதலாக மாற்றுவாங்க, அது அப்படியே விரிவாகும். இது வந்து திராவிடத்தினுடைய யுக்தி தான். ஒரு குரூப்பை இன்னொரு குரூப்பை மோத விட்டு அதில் குளிர் காயிறது.
இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை திமுக மேலே வைக்கிறீங்க.
ம்
ஆனால் திமுக கூட்டணி இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் வந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொல்கிறவங்க, அவங்க இதை எடுத்து சொல்ல மாட்டாங்களா?
அது அது எந்த அதை சொல்லுவா சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம், என்ன சொல்கிறாங்க பார்ப்போம், பேச சொல்லுங்களேன் இதை பற்றி. இதை இதை பற்றி ஏதாவது திரும்ப கருத்து சொன்னாரா? ஜிடி பாலம் பற்றி எதுவும் கருத்து மூணு நாலு நாள் ஆச்சு ஆச்சே, எதாவது கருத்து சொன்னாரா?
ம்
சொல்ல மாட்டார்.
ம்
சொன்னாலுமே அது வந்து ஒன்றும் பெரிய புரட்சி வெங்காயமாக இருக்காது, அது மட்டும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அதுதான் அவர்களுக்கு வழக்கமாக வந்தது, தெரிஞ்சது, அதை தான் செய்வாங்க.
ம்
அவர் என்ன அப்படி எழுத்து சண்டை மரம் பண்ணி அண்ணா அறிவாலயத்தை வந்து சிதைச்சிரா போகிறாரு, ஒன்றும் பண்ண போகிறாரு.
ம்
வேங்க வயலுக்கே ஒன்றும் செய்ய காணலை, இதுக்கு என்ன செஞ்சிட போகிறாரு? இது அவர் அப்படித்தான் அறிய சுப இன்னொரு சுபவீ மாதிரி அவரும் கருத்தை சொல்ல போகிறார்.
ம்.
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த
ஓவராலாக நம்ம இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, திராவிடம் இந்த மாதிரியான வேலைகளை தான் செய்யும்.
ம்
அதுக்கு ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் தான் பிரச்சனை. அவர்களுக்கு தெலுங்கு சாதி பிரச்சனை இல்லை. தெலுங்கு சாதி வந்து புனிதமாக இருக்குது, தெலுங்கு சாதி மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்
அந்த தசாவதாரம் படத்துலேயே அது ஒரு படத்தில் நினைக்கிறேன், அந்த கமல் அந்த இன்னொரு ஒரு இந்த போலீஸ்காரர் ஒருத்தர் வர்றாரு, தட்டி பரஸ்பரம் அவர்கள் தெலுங்கு இதுக்குள்ள உரையாடுவாங்கல்ல.
அதுக்கு ஆந்திராவிலேருந்து வந்து
ஆமாம், அதை மாதிரி தான் இந்த திராவிட ஆட்சி நடக்குது. அதை சொல்லவும் செஞ்சிட்டாங்கல்ல, திமுக அமைச்சர்கள் சொன்னாங்கல்ல, நீங்கள் நம்ம சாதியை சொல்லிட்டு வந்துருங்க, எங்கள் உடனே வேலை தலைமைச் செயலகத்தில் வேலை நடக்கும்னு சொன்னாங்களே, எங்கேயாவது கண்டிச்சாங்களா?
ம்
இவர் ஆட்சியாளர்கள், இவங்க அமைச்சர்கள் சாதி சங்க நிகழ்வுகளில் போய் கலந்துக்கிறாங்க, சாதி ரீதியாக பேசுகிறாங்க, இந்த அரசு எதாவது கண்டிக்குதா?
ஏன் அப்படி கலந்துக்கூடாதான்?
ஏன் கண்டிக்காத?
அப்படி கலந்துக்கூடாதான்?
கண்டிக்காது, கலந்துக்க கூடாது. ஒரு அமைச்சர் அப்படி கலந்துக்க கூடாது அப்படின்னா சாதி நீங்கள் இப்போ என்ன மாதிரியான அணுகுமுறையை செய்வீங்க?
ம்
மற்ற சாதி ஆட்கள்கிட்ட என்ன நியாயமாக நடந்துக்கிடுவீங்க? ஒரு வனவேங்கை கட்சியை சேர்ந்தவர், அவர் பேர் இரண்யன் நினைக்கிறேன், அவர் வந்து கே கே சாரை பார்க்க போகிறாரு, அவரை நிற்க வச்சு பேசுகிறீங்க.
ம் ம்
என்ன இதான் உங்கள் சமூக நீதியா? இதான் திராவிடம் இதா? அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கூட பெரியார்கிட்ட, பெரியார்னு சொல்லப்படுகிற ஈவே ராமசாமியார்கிட்டையும் இதுதான் இருந்தது. சும்மா சாதியை ஒழிக்கணும், பேருக்கு முன்னாடி சாதியை நீக்கணும் அப்படிங்கிறதே ஒரு ஹிடன் அஜெண்டா. அது தமிழர்களே, தமிழர்களிடம் தமிழர்களை ஆள்பவர்கள் பிறமொழியை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சுக்கிடாமல் இருக்கிறதுக்காக அவருடைய பார்வையிலிருந்து அது நீக்கப்பட்டது. நம்ம முதல்ல மேலோட்டமாக பார்த்தா ஓ எல்லாத்தையுமே சமத்துவமாக மாற்றுறதுக்கு அப்படி சொன்னாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சா, இப்போ தான் அந்த மண்டமேல இருக்க கொண்டையெல்லாம் இப்போ தான் நமக்கு தெரியுது. இவர்களுக்கு வந்து என்னென்னா, இங்கே வந்து ஆள்றவர் நாயுடு அப்படின்னு தெரிஞ்சா, ஓ நாயுடுனா தெலுங்கு, ஓ ரெட்டி ரெட்டினா தெலுங்கு அப்படின்னு தெரிஞ்சிடும், மேனன்னா மலையாளின்னு தெரிஞ்சிடும்.
ம்
ஸோ இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இவர்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ வந்து அப்படி பேசப்படுது. அதுக்கான வாய்ப்பை தான் வந்து இந்த உருவாக்குறாங்க.
அவங்களே உருவாக்கிறாங்க.
இப்படிலாம் வந்து இவ்வளோ கேவலமாக ஏன் முட்டு கொடுக்குறீங்க நீங்கள்? சாதி சமத்துவம் இவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களிடம் பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, நில உடைமை எல்லாம் இருக்குது. ஆனால் அதிகாரத்தில் வெள்ளைக்காரங்கிட்ட வந்து இந்த பிராமணர்கள் தானே இருக்காங்க அப்படிங்கிற கடுப்பு. இவர்களுக்கு சாதி ஒழிப்பு நோக்கம்லாம் கிடையாது, இந்த கடுப்பு.
ம்.
அப்போ நம்ம அதை பிடிக்கிறதுக்கு பார்த்தா வந்து வெறுமனே நம்ம மட்டும் போனோம்னா பிடிக்க முடியாது. அப்போ பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் அப்படின்னு ஒரு இதை உருவாக்குனாங்க.
எல்லாரையும் சேர்த்துக்கணும்.
அதை உருவாக்கி அதன் மூலமாக பிராமணர்களை வெறும் மூணு சதவீதம் இருக்கிற பிராமணர்களை அப்புறப்படுத்திட்டு இவர்கள் அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டார்கள். அவ்வளோதான். இளிச்சவாய் தமிழர்களை வேடிக்கை பார்க்குறான், அவ்வளோதான்.
அப்போ அந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயர் குறித்தான விவாதங்கள் வரும்போதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவர் பேரை சொல்லி அதை பின்னோட்டெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ புதுசாக சங்கரலிங்கனார் அப்படின்ற ஒரு பெயரை வந்து ஸ்டாலின் அப்புறம் கனிமொழியை வச்சு இந்த பதிவுலாம் போட்டிருக்காங்க.
ம்.
இதை ஒரு தேர்தலுக்காக அவங்க எடுத்திருப்பாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, தேர்தல் வந்தால் தான் வந்து அது வந்து பல வகையான டான்ஸ்லாம் திராவிடம் ஆடும்ல.
ம்.
தேர்தல் வந்துட்டுனா போதும், அந்த கனிமொழியுடைய ப்ரொஃபைல் பிக்சர் வந்து அப்படியே பனை மாறிடும்.
மாறிடும். தூத்துக்குடி தென் மாவட்டம் அப்படி போயிடும்.
ஆமாம், அப்படி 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 அங்கிட்டு போயிடுவாங்க. அது என்னன்னு யாரோ ஒருத்தங்க அந்த இதில் தான் கேட்டாங்க, நாடாரத்துலேருந்து கருணாநிதி நாடாரா அப்படின்ட்டு கேட்டாங்க.
ம். ம்.
கனிமொழி நாடார்னா கருணாநிதி நாடாரா அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பினார்.
ம்.
அது அவர்கள் பஞ்சாயத்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ சங்கரலிங்கனார் அவர், அதை வந்து நான் இந்த இடத்துல வந்து இதாக சொல்கிறேன்.
ம்.
சங்கரலிங்க நாடார் உண்ணாவிரதம் இருந்து, ஆமாம் ஜிடி நாயுடு பாலம் நீங்கள் வச்சிங்களா சார்?
ம். சரி, நீ ம். ம்.
எங்களுக்கு சங்கரலிங்க நாடார்னா தான் சார் தெரியும். ஏன் சார் உங்களுக்கு ஜிடி நாயுடு பாலம்னா தான், நாயுடுன்னு பா வச்சா தான் தெரியும்னா?
அது ஒரு தமிழராக பாருங்க, அது ஏன் சாதி பேர் சொல்லி.
ஆமாம், நாங்கள் தமிழராக தான் பார்க்கோம் சார். தமிழர் தான், ஆமாம் நாடார் தமிழர் தான், எங்களுக்கு பறையர் தமிழர் தான், கோனார் பறையர் தான் தமிழர் தான், தேவேந்திரர் தமிழர் தான், அப்படி தான் நாங்கள் தமிழரை தான் பார்க்குறோம்.
ம். சரி.
நீங்கள் வந்து நாயுடுன்னு வைக்கும்போது நாங்கள் இதை சொல்ல வேண்டிய இதை அழுத்தமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
சரி.
அப்போ சங்கரலிங்க நாடார் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து தமிழ்நாடு அப்படிங்கிற இதை வந்து பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் நீக்கிறார்.
ம்.
ஆனால் இவர்களுக்கு வந்து அந்த குழந்தை பிறந்த இதெல்லாம் முக்கியம் கிடையாது திராவிட கூட்டத்துக்கு.
ம்.
அதுக்கு இவர்கள் பேர் சூட்டினாங்களாம், அதுதான் முக்கியம் அப்படின்னு பேசுவாங்க.
அதான் நாடு.
இப்போ தேர்தல் நேரங்கனால இப்போ அவரை நினைவுபடுத்தி பேசுகிறாங்க இல்லைங்களா.
ம்.
சங்கரலிங்க நாடார் அவர் நாடார் அவர் மட்டும் இல்லைன்னா இந்த கூட்டம் வந்து அவருடைய உயிர் தியாகம் மட்டும் அன்னைக்கு நடக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடுன்னு இதை சொல்லியிருக்க மாட்டீங்க, திராவிட நாடுன்னு சொல்லியிருப்பீங்க.
ம்.
அதுக்கும் என்ன இப்போ முட்டு கொடுக்காங்களா இப்படி சொல்கிறாங்க. அது அவரை அவரை வந்து அந்த பொருள் நாயுடுங்கிற பேர் வச்சா தானே அந்த பாலத்தை பாலமே நிற்குது அப்படின்னு உருட்டுறாங்கல்ல. இதே மாதிரி அன்னைக்கும் சொல்லியிருப்பாங்க, இது திராவிடர்களுக்கான நாடு, சாதி மதமற்ற ஒரு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி அப்படின்னு நாலு டிசைன் டிசைன் விட்டுருப்பாங்க. நீங்களும் இன்னும் விசில் அடிச்சிருப்பீங்க, திராவிட நாடாக்கியிருப்பாங்க. அன்னைக்கு அந்த ஒரு மனிதன், மகத்தான மனிதன் செய்த தியாகம் தான் இன்னைக்கு அவர்களுக்கு நிர்பந்தத்தை உருவாக்கியது. தமிழ்நாடுங்கிற பேர் வச்சாகணும், இல்லை வந்து கொந்தளிச்சிரும் அப்படிங்கிறனால வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறத நான் வந்து குற்றச்சாட்டாகவே சொல்கிறேன்.
நிறைவாக இந்த மாதிரியான தமிழ் தேசியம், இந்த திராவிடம், தமிழ்நாடு, திராவிட நாடு, இந்த தலைவர் பேர் நீ வைக்க வேண்டியது என்ன, இந்த தலைவர் பேர் ஏன் வைக்கல அப்படின்னு இந்த இவ்வளோ பெரிய விவாதங்கள் உருவாவதற்கு சீமான் தான் காரணம், சீமான் தான் விதை போட்டார், அவரால் தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பரவலாக பேசப்படுது.
ம்.
இது உண்மைதானா? இது உங்களுடைய பார்வையில் சொல்லுங்கள்.
இல்லை, சீமான் அவர்கள் இல்லை, சீமான் அவர்களுக்கு முன்னாடியும் பலர் பேசினாங்க.
ம்.
சீமான் அவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய கருத்தியல் நம்ம பல முறை சொன்னோம். அதை வந்து பரவலாக பொது தளத்தில் இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போயிட்டார். அதில் வந்து கொண்டு போய் அவர் வந்து வாபஸ் ஆகி பேக் டு பெவிலியன் போனால் கூட அந்த வளர்த்து விட்ட இது வந்து வீரியம் அதிகமாயிட்டு அவரை அவரு போனால் கூட அண்ணன் இப்போ கிளம்புங்க அப்படின்னு அனுப்பி விட்ருவாங்க பசங்க.
அவருடைய வீரியம் அதிகமாகிடுச்சு. ம்.
ஏன்னா அப்படி போய் சேர்ந்துட்டு நீ தமிழ் தேசிய கருத்தியல் வந்து பரவலாக வளர்ந்து வருகிறது. அது திராவிடத்தை மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குகிறது. திராவிடம் இன்றைக்கு தடுப்பாட்டம் தான் ஆடுகிறது.
ம்.
திராவிடத்துக்கு தெரிந்து விட்டது நம்ம வீழ்ச்சியில் இருக்கோம், இனிமேல் இது பண்ண முடியாது அப்படிங்கிற விவரம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது. அதனால் இதை இது பண்ணுவாங்க. சீமான் அவர்களுடைய வரவு இதில் ஒரு முக்கிய காரணம் தான்.
ம்.
தமிழ் எல்லாரையுமே கொண்டாடுறாங்கல்ல, பாரபட்சம் இல்லாமல்.
ம்.
அயோத்திதாச பண்டிதரெல்லாம் வந்து ஒரு பய சின்னது கிடையாது.
ஆமாம்,
நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் அவங்க சுவரொட்டிகள் அடித்து அடித்து ஆ பரவலாக தெரிஞ்ச தெரிய ஆரம்பிச்சது.
இந்த பெயர்களே நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது அவரு.
திராவிட கூட்டம் அதை சொன்ன பிறகுதான் வந்து இவர்களுக்கு வந்து உடனே இப்போ முரசொலியில் கட்டுரையெல்லாம் எழுதுறாங்க அயோத்திதாசர். இப்போ தான் ஓ அயோத்திதாசர்னு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ தான் திராவிட கூட்டத்துக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமாம்.
ரெட்டைமலை சீனிவாச பறையனார் அப்படிங்கிறவர் இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி அதையெல்லாம் வந்து ஒவ்வொரு சமூக தலைவர்களையும் எல்லாரையும் பாரபட்சம் இல்லாமல் கொண்டாடுறாங்க. யாரையும் புறக்கணிக்க வேண்டியதில்லை, எல்லாரையும் மதிக்கிறாங்க. கொண்டாடும் போது ஒரு இணக்கத்தை உருவாக்கும். அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ரெண்டு அதாவது அண்ணன் தம்பி தான் வந்து அடிச்சுக்கிட்டா அதுக்கு உரித்துள்ளவன் சொந்தக்காரன் தான் வந்து வருத்தப்படுவான். அசலூர்காரன் என்ன பண்ணுவான்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிச்சு விடுன்னு தான் நினைப்பான்.
சரி.
இங்கே வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போடுறான். சீமான் மாதிரியான ஆட்கள் வந்து எப்போ நமக்குள்ளே சண்டை வேணாங்கிற இணக்கத்தை உருவாக்கும். ஒரே ஒரே சமூகங்களுக்குள்ள சண்டைக்கு வருது இல்லை. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவன் இஷ்யூ என்ன ஒரே சமூகங்களுக்குள்ளே நடக்குது இல்லை, வாக்குவாதம் நடக்குது, மோதல் நடக்குது இல்லை.
ம்.
ஒரே சமூகம் ஒரே குடும்பத்துக்குள்ளே நடக்கும், ஒரே சொந்த சாதிக்குள்ளே சொந்த ரத்த உறவுகளுக்குள்ள சங்கம் நடக்கும். அப்படின்னா ரெண்டு வெவ்வேறு இனக்குழுக்களுக்குள்ள மோதல் வராமல் இருக்குமா? வரத்தான் செய்யும். அதை வந்து நீங்கள் வந்து பேசி இந்த மாதிரி கடந்து தான் போய் ஆகணும்.
ம்.
மாறா அதை வந்து குத்தி விட்டு குத்தி விட்டு குளிர் காஞ்சிங்கன்னா அது வந்து மீண்டும் மீண்டும் பெருசாகத்தான் செய்ய முடியும், பின்வாங்காது. இன்றைக்கி தென் மாவட்டங்களில் வந்து ரெண்டு பிரிவினருக்கிடையே இருந்த மோதல்கள் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது. அதை வந்து எல்லா எல்லா சாதியிலுமே நாலு லும்பன் பயல்கள் இருப்பாங்கல்ல, அவனை வந்து அதுக்கு எதிராக வந்து பேசுகிறன்ட்டு பேசி அதை வந்து கிளறி விட்டு பழையபடி இது பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
இன்னொரு பரப்பு வந்து எப்பா போதுப்பா நாலு வெட்டு குத்து வேணாம், இனிமேல் நம்ம அமைதியாக போவோம், உன் பொழப்ப நீங்கள் பாரு, என் பொழப்ப நாங்கள் பாரு, எங்கள் பிள்ளைகள் படித்து மேலே போட்டு உங்கள் பிள்ளைகள் படித்து மேலே போட்டுங்கிற நிலையை நோக்கி நகர்றாங்க. அதை கெடுக்கிறதுக்கு அசுலர்காரன் வேலையை செய்ய தான் செய்வான். அந்த மாதிரியான நிலைக்கு அந்த மாதிரியான சூழ்ச்சிகளுக்கு தமிழ் இளையோர்கள் வந்து பலியாகக்கூடாது அப்படிங்கிறது என்றைக்கும் மனசில் வைக்கணும். எல்லாருமே எல்லா க சமூகத்தை சார்ந்தவர்களும் எல்லாருமே புனிதர்கள் கிடையாது. தனிநபர்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் தனிநபர்களுடைய குற்றமாக தான் பார்க்கணும். அதை வந்து அந்த சமூகத்தின் குற்றமாக வந்து நீங்கள் சொல்லி பேச ஆரம்பிக்கும் போது பிரிவினைகள் வேறு. எல்லா சமூகத்துலேயும் கெட்டவனும் இருக்கான், நல்லவனும் இருக்கான். அப்போ அதை நோக்கி அப்படி இணக்கமான நிலையை நோக்கி நகரும்போது தான் தமிழினம் ஒன்றுபடும். அது தங்களை தாங்களே ஆள்றதுக்கான ஆட்களை தேர்வு செய்யும். இல்லைன்னா வந்து அசலூர்காரன் வந்து இவன் இந்த சாதிக்கு அந்த சாதிக்காரனுக்கு போட்டது போல் மாறி மாறி போட்டது போல் நம்ம நடுசில் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு குத்து அப்படின்னு குத்துனா அவன் வந்து க ராமதாஸ் சொன்ன மாதிரி கல்யாண மண்டபத்தில் அடைபடக்கூடிய ஒரு சமூகம் வந்து தமிழ்நாட்டை ஆளும். அதான் நடக்கும்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா.
பாய்.
நன்றி.